Hello friends, welcome to my channel. உருளைக்கிழங்கு பிடிக்காத குழந்தைகளே இருக்க மாட்டாங்க. எல்லா குழந்தைகளும் விரும்பி சாப்பிட்ற ஒரு காய்னா அது உருளைக்கிழங்கு கண்டிப்பாக இருக்குங்க. அதுவும் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்களேன். எல்லா விதமான வெரைட்டி ரைஸ் கூடயும் சாம்பார் சாதம், தயிர் சாதம் கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துனிங்கன்னா நல்ல சுவையாக இருக்கும். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அதை இது கூட சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திங்கன்னா 2 சேர்த்துக்கோங்க. நல்ல பெரிய சைஸ் வெங்காயமாக இருந்தால் 1 சேர்த்துக்கலாம். ஒரு 4 உருளைக்கிழங்குக்கு ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் போதுமானதாக இருக்கும். அது கூடவே 2 இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே கூட 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூளும் வெங்காயமும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பெருங்காயத்தூள் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு 4 எடுத்துகிட்டு தோல் நீக்கி சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கை நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைசஸாகவும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. சின்ன சின்ன க்யூப்ஸாகவும் கட் பண்ணிக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம எந்த மாதிரி வேணாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு மீடியம் சைஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு அந்த வெங்காயத்தில் சேர்த்துனதுக்கப்புறமா இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அது கூடவே 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த அந்த வெங்காயத்தோடு அந்த உருளைக்கிழங்கு மஞ்சள் தூள் உப்பெல்லாம் நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. நம்ம சேர்த்தன எண்ணெயிலேயே தான் இந்த உருளைக்கிழங்கு நல்லா வறுப்பட்டு வரணும். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்தன உப்பு, மஞ்சள் தூள், வெங்காயம் எல்லாம் நல்லா கலந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் ஒரு முக்கால் தொட்டு நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வெந்துட்டுருக்க டைமில் இந்த உருளைக்கிழங்கு வறுவலுக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் வச்சுருக்கேன். இதில் ஒரு 8லேருந்து 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். பெரிய பூண்டாக இருந்தால் ஒரு 8 சேர்த்துக்கோங்க. பொடி பூண்டாக இருந்தால் ஒரு 10 பூண்டு சேர்த்துக்கோங்க. கூட காரத்துக்காக 3 வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு இந்த மிளகாய் கூடவோ குறையவோ சேர்த்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கூடவே ஒரே ஒரு துண்டு பட்டை. பட்டை சேர்க்குறது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், ஆனால் சேர்த்துனா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நான் காமிச்சிருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் மட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ 8 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு ஒரு முக்கால் தொட்டு நல்லா வெந்து வந்துடணும். இந்த மாதிரி வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துனீங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு அந்த மசாலா நல்லா இழுத்து நல்லா ஜூஸியாக வெந்து வரும். உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு முன்னாடி அந்த மசாலா சேர்த்துறாதீங்க, ரொம்ப அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். ஒரு முக்கால் தொட்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா விழுது இது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலா விழுது சேர்க்கும் போதும் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. இந்த மசாலா விழுது மட்டுமே சேருங்க. முழுக்க முழுக்க நம்ம சேர்த்துன எண்ணெயிலேயே அப்படியே இந்த உருளைக்கிழங்கை பரட்டி எடுக்கணும். அதனால் தண்ணி எதுவும் சேர்த்துற வேண்டாம்.
ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு நம்ம சேர்த்துன மசாலாவையும் உருளைக்கிழங்கையும் நல்லா பரட்டி விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மசாலா சேர்த்துனதுக்கு அப்புறமா இந்த மசாலோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வெந்து வரணும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு வேக வைக்கும் போதும் நல்லா அடிப்பிடிக்கும். அதனால் ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு தேவைப்பட்டால் அதுக்கு மேலே ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் எண்ணெய் அப்படியே மேலால் விட்டுக்கோங்க. இல்லை ஏற்கனவே நீங்கள் அதிகமாக எண்ணெய் சேர்த்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ எண்ணெய் சேர்க்க வேண்டாம். எண்ணெய் விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த மசாலாவோட பச்சை வாசனை போய் அந்த உருளைக்கிழங்கோட அந்த மசாலாவில் நல்லா வெந்து வரட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், நம்ம சேர்த்துற மசாலாவோட அந்த உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்து மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆயிருக்கு. ஒரு டைம் லைட்டாக பரட்டி விட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த urulaikilangu varuval ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.